தீரன் சின்னமலை நினைவு நாள் அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டு வருகிறது. கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலை சிலைக்கு முதலமைச்சர் மரியாதை செலுத்தினார். தீரன் சின்னமலை சிலைக்கு மலர் தூவி முதலமைச்சர் மரியாதை செலுத்தினார். தீரன் சின்னமலை நினைவு நாளை முன்னிட்டு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலை சிலைக்கு முதலமைச்சர் மரியாதை செலுத்தினார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் உள்ளார். சுகந்தகுமார், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, சுதந்திர போராட்ட வீரன் தீரன் சின்னமலை நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னை கிண்டி திருவிக்கா தொழிற்பேட்டை வளாகத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து தற்போது மரியாதை செலுத்தி வருகிறார். காட்சி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தீரன் சின்னமலை வீரமிழந்து தமிழ் மண்ணில் பிறந்து நாட்டின் விடுதலைக்காக தன் வாழ்வை தியாகம் செய்த மாமனிதர் ஆவார். இந்தியாவை ஆட்சி செய்த ஆங்கிலேயரை அதிர செய்த விடுதலை வீரர்களில் ஒருவராக தீரன் சின்னமலை திகழ்கிறார். தீர்த்தகிரி என்று அழைக்கப்படும் தீரன் சின்னமலை வெள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து தனது இறுதி மூச்சு வரை அடிபணியாமல் அவர்களை எதிர்த்து போரிட்டு வீரமரணம் அடைந்தார். மேலும் ஆங்கிலேயரிடமிருந்து அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவை மீட்க மைசூர் மன்னன் திப்பு சுல்தானுடன் இணைந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்த அவர் மூன்று முறை வெற்றி கண்டார் என்பதும் நாம் குறிப்பிடத்தக்கதாகும். எனவே சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவை முன்னிட்டு சென்னை கிண்டி திருவிக்கா தொழிற்பேட்டை வளாகத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அந்த காட்சி நாம் பார்த்திருக்கிறோம். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் பொன்முடி, மா சுப்பிரமணியன், மு கே சாமிநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழிசை தங்கப்பாண்டியன், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். பிரியா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.